சமைக்க சுவைக்க சீசன் டூ செப்டம்பர் ஏழு முதல் ஞாயிறு தோறும் பகல் பன்னிரண்டு மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சார், எனக்கு என்ன டவுட்டுன்னா இவங்க கேஸ்ல இது சைபர் கிரைமோடு இதுக்குள்ள வருமான்னு நான் ஏன் யோசிக்கிறேன்னா, ட்ரேடிங் ஆப்பை வச்சு இவங்க பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம்
அந்த ட்ரேடிங் ஆப்பில் இன்னும் அவருக்கு கிரெடிட் காமிச்சிட்டு இருக்கு. அந்த ட்ரேடிங் ஆப்பில் இருக்கிறது அவங்க ஓடி போகல, இல்லை அது வந்து பைசா கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை.
ம் ம்
அவங்க வந்து நீங்கள் டாக்ஸ் பே பண்ணுங்க, நாங்கள் கொடுக்குறோன்னு தான் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அது அடுத்த வலை. அது நான் என்ன சொல்கிறேங்க, இப்போ இவர் வந்து இது எல்லாம் இது சைபர் கிரைம் தான்.
ம் ம்
எங்கெங்கே டிஜிட்டல் எவிடன்ஸை வச்சு இது பண்ணணுமோ அது பூரா சைபர் கிரைம் தான். இப்போ இது சைபர் கிரைம்ங்கிறதுல நோ நோ டவுட் அட்டா.
ம்
முதல்ல நீ மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணார்ல, அதை ரிஜிஸ்டர் பண்ணதில் அவங்களுக்கும் இன்டர்மீடியருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
ம்
இப்போ நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா அவன் பாலு தானா யார் என்னன்ட்டு அவங்களும் வெரிஃபை பண்ணணும், நீங்களும் அதை வெரிஃபை பண்ணணும்.
வெரி இல்லை, நாங்கள் வச்சுருந்தோம் சார். ஒரு ஏஜென்சி கிட்டேயும் நாங்கள் கொடுத்து பார்க்க சொன்னோம். அவங்க பாசிட்டிவ்னு சொன்னதுனால தான் we go ahead.
இல்லை நீங்கள் பாருங்க, அதெல்லாம் யாரு பாருங்க, இது வந்து யாரையுமே நம்பக்கூடாது.
நீங்கள் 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 நேராக போய் பார்த்துருக்கணும், இல்லை அவங்க வீட்டை விசிட் பண்ணியிருக்கணும், ஃபிசிக்கலாக அவங்கள பார்த்துருக்கணும் தானே சார் சொல்கிறேன்.
உங்களையே நீங்கள் ஆ ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது பிசிக்கலாக பார்க்காம கல்யாணம் பண்ணுவீங்களா?
எல்லாமே
வர்ச்சுவலாகவே கல்யாணம் பண்ணுவீங்களா?
ஓகே சார், புரியுது.
அது அது ஒரு சின்ன ஒரு விஷயம். அதாவது என்னென்னா, நைன்டி ஃபைவ்ல இன்டர்நெட் வந்துடுதுங்க, இன்னும் இந்த அவேர்னஸ் வரல. டிஜிட்டலை வந்து எப்படின்னா சுதந்திரம் கொடுத்தாச்சு உங்களுக்கு, ஆனால் அந்த சுதந்திரத்தை எப்படி யூஸ் பண்ணுறது நீங்கள் தான் அதை தீது நன்றும் பிரதரான எப்பயோ இல்லைல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்
இப்போ நீங்கள் பண்ணது என்னென்னா, அந்த பெக்கரை விடாதீங்க. Is a beggar. ஏங்க நீங்கள் கஷ்டப்பட்டு ச பணம் சம்பாதிச்சு அவன் எப்படி கொண்டு போயிட்டான் பாருங்க. ஃபிசிக்கலாக கூட கொஞ்சம் ஸ்டெயின்.
அது I think ஒரு பொண்ணு அது
இப்போ ஏஐயில் வந்து எதை வேணாலும் எது மாதிரியும் காட்டலாம், ஆடு மாடு எதை வேணாலும் காட்டலாம். அது பொண்ணுன்னு எப்படி நீங்கள் நினச்சிங்க? உங்களுக்கு என்னென்னா, ஒரு மணப்பெண், நல்ல மணப்பெண், அது ஒரு அழகாக இருந்துட்டா உங்களுக்கு அறிவு வேலை செய்யாது. அதுவும் அந்த பிட்காயின் சொல்கிறீங்களே, பிட்காயின்லேயே நல்ல ட்ரேடிங் பண்ணுறதுலாம் பிட்காயின்ல ஒரிஜினலாக இருக்குது. அதை பார்த்து பண்ணியிருக்க மாட்டேன். அவன் ஏமாத்தா தான் இருக்கும், காட்டும் இருக்கிற மாதிரி காட்டும், அது இருக்காது. எல்லாரும் ஏமா. என்ன படிச்சிருக்கீங்க?
Bachelor of engineering.
Engineering படிச்சிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி தெரியும், அவ்வளவு தெரிஞ்சிருந்தும் ஏமாந்துட்டீங்க. இப்போ என்ன செய்யுங்க, போலீஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தால் தான்.
கம்ப்ளைண்ட் இன்னும் கொடுக்கல.
கொடுக்கலையா?
கொடுக்கல கொடுக்கல.
கொடுங்க சார், முதல்ல கொடுங்க.
ஓகே ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், it is a social responsibility. Complaint கொடுக்கறது சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களுக்கு இனிமே என்ன போல இன்னொருத்த ஏமாறக்கூடாதுன்னு நினைங்க.
ம்
நினச்சி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி என்ன வரும்னாக்கா, இவங்க ஃப்ரீஸ் பண்ணுறாங்களே, இப்போ உங்கள் அக்கௌண்ட்டை உங்களை மாதிரி பத்து பேரை ஏமாத்திருப்பான், எவனாவது கொடுத்துருந்தான்னா அது ஏற்கனவே ஃப்ரீஸ் ஆகிருப்பான் அந்த அக்கௌண்ட்டு.
ம்.